இங்கே பாரு. டேய் இங்கே பாருடா. அவனை உனக்கு பிடிக்கலையா? ம், அவனை உனக்கு பிடிக்கலையா? இங்கே பாரு, அவன் இருந்தாலும் உனக்கு என்ன செய்யணுமோ நான் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன், தெரியுதா? பொறாமை பிடிச்சி போயெல்லாம் தெரியக்கூடாது. என்ன நம்ம பையன்டா அவன், சின்ன பையன், குட்டி பையன். அங்கே பாரு, குட்டி பையன். ம், அவனை யாரும் அடிக்காமல் நீ தான் பார்த்துக்கணும். அந்த ரவுடி பையன் கல் எடுத்து போட்டுச்சுன்னா போய் கை பிடிச்சி கடிச்சு வச்சிரு. என்ன? ம், ஆமாம். உங்கள் அப்பா சிவா ஒரு நாயவே கடிச்சு கொன்னுட்டான் தெரியுமா? ரொம்ப குறும்பு பண்ணுதுன்னு. ம், இங்கே பாரு விஜய், நீ ஏன்டா பொசுக்குன்னு போயிட்ட? அப்படிலாம் விட்டுற மாட்டேன் விஜய் உன்னை. நீ தங்க விஜய் இல்லை, நீ தான் தங்க விஜய். தங்க விஜயா நீ? நீ தான் தங்க விஜய். நான் அப்படிலாம் விட்டுற மாட்டேன்டா, செல்லம் நீ. இன்னொன்று வாங்கிக்கலான்னு சொன்னல நான், உனக்கு விளையாடுறதுக்கு ஒன்று வேணும்ல, நீ அது கூட சேர்ந்து விளையாடுறா. அந்த தூங்க கிடக்குறான் உங்கள் அப்பன், அவன் தூங்குறதுக்கே சரியாக போயிடுது நேரம். இங்கே பாரு, இங்கே பாரு, என்ன பாரு, இங்கே பாரு. அவன் நாமளே வச்சுக்கலாம். ம், அவன் நாமளே நல்லா பார்த்துக்குவியா நீ? அவன் நல்லா பார்த்துக்குவியா? அவன் எங்கேயும் போகக்கூடாதுடா, பார்த்துக்கடா அவனை. சின்ன பையன்டா அவன். ம், பார்த்துக்கிறியா? பார்த்துக்கணும். ம், சரி, நீ எங்கேயும் போகாத. இப்போல்லாம் மழை பெஞ்சிருக்குது, அங்கே தோப்புக்கெல்லாம் போகாத. அவன் கிடக்குறான் சிவா. சிவாவுக்கு அவன் என்ன ஆச்சுன்னே எனக்கு தெரியல. நீ அவனோட சேராத. உனக்கு ஃப்ரெண்டு அர்ஜுன் வந்து உனக்கு ஃப்ரெண்டு. ம், அர்ஜுன் வந்து உனக்கு ஃப்ரெண்டா இல்லையா? ம், இங்கே வா அர்ஜுன். அர்ஜுன் இங்கே வா. அர்ஜுன் வந்து உனக்கு ஃப்ரெண்டா இல்லையா சொல்லு? அர்ஜுன் உனக்கு ஃப்ரெண்டா இல்லையா? இவன் பேர் அர்ஜுன், உன் பேர் விஜய். ரெண்டு ரெண்டும் ஒருத்தர் பேர் எடுத்தான்டா. இவன் அர்ஜுனன், நீ வில்லுக்கு விஜயன். ரெண்டு பேர் பேரும் ஒன்று தான்டா. என்ன? ம்.